Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
விழுப்புரம் மாவட்டம் முகையூர் அடுத்த கூடலூரில் VAOவாக இருக்கும் சாந்தி என்பவரை எட்டி உதைத்ததாக கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தி கைது செய்யப்பட்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடந்த நாளில் VAO சாந்தியை திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தி மதுபோதையில் கன்னத்தில் அறைந்தும் வயிற்றில் எட்டி உதைத்தும் கொடூரமாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக சாந்தி மற்றும் கூடலூர் கிராம மக்கள் சிலர் காவல்துறையில் புகார் கொடுத்தனர். ராஜீவ்காந்தியை காவல்துறை பிடிப்பதற்குள் அவர் தலைமறைவாகிவிட்டார். அவரை காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பாமகவினர் மீது பொய் புகார் கொடுக்க VAO சாந்தி ஏற்கனவே ராஜீவ்காந்தி தரப்பில் மிரட்டியதாக தெரிய வந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாகவே VAO சாந்தியை திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தி தாக்கியதாக கூறப்படுகின்றது.